கடந்த மே இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சென்னையில் ஒரு டிஃபென்ஸ் எக்ஸ்போ ஒன்று நடந்திருக்கு. இந்த டிஃபென்ஸ் எக்ஸ்போவில் இண்டஸ்ட்ரியல் பார்ட்னர்ஸை மட்டும்தான் கூப்பிட்டுருக்காங்க. இது சாதாரண மக்களாகிய நம்மள மாதிரி சிவிலியன்ஸ்லாம் போய் பார்க்கக்கூடிய டிஃபென்ஸ் எக்ஸ்போ கிடையாது. இதில் டிஆர்டிஓ தரப்புல இருந்து ஏகப்பட்ட ஆயுதங்கள் எல்லாம் ஸ்டால்ஸின் மூலமாக அங்கே இருக்கிற எக்ஸ்போக்கு வந்திருக்கிற நபர்களுக்கு காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டாலோட இமேஜ் ஒன்று ரெடிட்டில் ரிலீஸ் ஆகுது. ரெடிட்டில் ரிலீஸ் ஆன அந்த இமேஜோட டைட்டில் என்ன அப்படின்னா இந்தியன் எம்ஐஆர்வி. ஸோ அந்த இமேஜில் நம்மளால் தெளிவாக பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, நம்ம டிஆர்டிஓவில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் மற்றும் அவங்களுக்கு பின்னாடி இந்தியன் எம்ஐஆர்வியோட ஸ்கிமேட்டிக்ஸ், அதோ அது எப்படி வேலை செய்யுது அண்ட் அதோட மாடல்ஸ், லைஃப் ஸ்கேல் மாடல்ஸாக இல்லை வந்து கொஞ்சம் சுருக்கி வச்சுருக்காங்களா அப்படின்றது தெரில. பட் அதோட மாடல்ஸ் எல்லாமே இருக்குது. என்ன மாதிரி வாரட்ஸை கான்ஃபிகர் பண்ணியிருக்காங்க, எத்தனை வாரட்ஸ் இருக்குது, ஃப்யூச்சர் ப்ரோக்ராம் என்ன அப்படின்ற மாதிரி எது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி மூணு மாடல்ஸை நம்மளால் அதில் பார்க்க முடியுது. இது வரைக்கும் ப்ராஜெக்ட் திவ்யாஸ்ட்ரா, அதாவது இந்தியாவோட எம்ஐஆர்வி கேப்பபிலிட்டி சோதனையை பற்றி ஒரு சின்ன அறிவிப்பு மட்டும்தான் வந்துருந்துச்சு. ஆமாம், எம்ஐஆர்வி கேப்பபிள் ஏவுகணையை நம்ம சோதிச்சு பார்த்துருக்கோம் அப்படின்னு. அதில் எத்தனை வாரட் இருக்குது, எத்தனையை வைக்க முடியும் ஃப்யூச்சரில் அப்படின்ற எதை பற்றியுமே நம்ம பேசலை. ஆனால் இந்த ஒரு இமேஜ் அப்படின்றது இந்த எம்ஐஆர்வி தொழில்நுட்பத்துக்கு பின்னாடி இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை ரிவீல் பண்ணுது. இது அஃபிஷியலாக டிஆர்டிஓலேருந்து வெளிவந்த இமேஜ் கிடையாது. அந்த ஸ்டாலுக்கு வந்த ஒரு நபர் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, அதுலேருந்து வெளியே வந்திருக்கக்கூடியது தான். இந்த இமேஜ் வந்து கிளாரிட்டியாலாம் இல்லை, பழைய நோக்கியா செட்டில் எடுத்த மாதிரி தான் இருக்குது. பட் ஸ்டில் இதுலேருந்து நம்மளால் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்க முடிஞ்ச காரணத்தினால் அதை பற்றி தான் இன்றைக்கான காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ராணுவ ரகசியங்களை பற்றி நீங்கள் பேசுறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த இமேஜ் ஆல்ரெடி ரெடிட்டில் லீக் ஆயிருச்சு. இதை பற்றின வாதங்கள்லாம் ஆல்ரெடி ஆரம்பித்து ஹீட்டட் டாப்பிக்காக போய்கிட்டு இருக்கு. இதை நம்ம உட்காந்து இப்போ பேசுகிறதுனாலே பேசாமல் இருக்கிறதுனாலே ஒரு பிரயோஜனமும் இல்லை. முட்டை உடஞ்சி போச்சு, உடஞ்சி போன முட்டையை வச்சுட்டு ஆம்லேட் போடலாமா ஆஃப் பாயில் போடலாமா தான் யோசிக்கணும். ஸோ அதனால் சில காரணங்களால் அந்த இமேஜை மட்டும் நம்மளோட சேனலில் நான் போடலை. பட் உங்களால் ரெடிட்டில் பார்க்க முடியும். கூகுளில் போய் ரெடிட்டில் இந்தியன் எம்ஐஆர்வின்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு ஆர் ஸ்லாஷ் நியூக்ளியர் வெப்பன்ஸ்லாம் அது உங்களுக்கு வந்துடும். ஸோ இது காமன்லி ஆக்சசபிளாக இருக்குது. இது பெரிய பிரச்சனையாக வரும் அப்படின்னு இந்திய அரசாங்கம் நினச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த இமேஜ் வந்து ரெடிட்டில் இருந்திருக்காது. ஸோ I think இதை பற்றி பேசுகிறதுனால பெரிய பிரச்சனைகள் வராது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முதல் விஷயம், எத்தனை எம்ஐஆர்வி இருக்குது, எத்தனை வாரட்ஸ் இருக்குது, அதோட ஈல்டு என்னவாக இருக்கும் அப்படின்ற டாப்பிக்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த இமேஜை நம்ம பார்த்தோமானால் அதோட சென்டர் பகுதியில் பெய்லோட் பஸ் அப்படின்னு அழைக்கப்படுற ஒன்று இருக்குது. இதில் தான் எம்ஐஆர்விஸை மவுண்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு எம்ஐஆர்வியையும் மவுண்ட் பண்ணுறதுக்காண்டி அங்கே ஒரு இடம் ஒன்று ஒதுக்கியிருப்பாங்க. அந்த ஒதுக்கப்பட்ட இடம் அப்படின்றது எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு இருக்குது.
ஸோ எட்டு மவுண்டிங் ப்ராக்கெட்ஸுன்றது அந்த பெய்லோட் பஸ்ஸில் இருக்குது. அப்படின்னா எட்டு வாரடை ஒரு ஏவுகணையில் நம்மளால் வைக்க முடியும். அதாவது அக்னி ஃபைவ் எம்ஐஆர்வியில் எட்டு வாரடை வைக்க முடியும். இது ஒரு தியரி. ஆனால் அந்த இமேஜில் சைடில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபுல் ஸ்கேல் வார்ஹெட் ஒன்று அந்த பஸ்ஸில் வந்து வச்சுருக்கிற மாதிரி, அதாவது அந்த பெய்லோட் பஸ்ஸில் வச்சுருக்க மாதிரி ஒரு மாடல் இருக்கும். அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா வெறும் மூணு வாரடை மட்டும்தான் வைக்க முடியும். இந்த மூணு வாரட் தியரியை சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆல்ரெடி பாரத் சக்தி அப்படின்ற சேனலில் இந்தியாவில் எம்ஐஆர்வி கேப்பபிலிட்டியில் வேலை செஞ்ச சில விஞ்ஞானிகள் இந்தியன் எம்ஐஆர்வியில் மூணு வாரட் தான் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ சென்டர் இமேஜிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா எட்டு வாரடை பொருத்த முடியும்னு தெரியுது. ஆனால் சைடில் ஃபுல் ஸ்கேல் வாரடோட மாடலை நம்ம பார்க்குறப்ப மூணு வாரடை தான் பொருத்த முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ இந்த மூணு வாரட் கான்ஃபிகரேஷனில் எவ்வளோ ஈல்டு இருக்கும் ஒரு வாரடுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமாராக நாற்பது கிலோ நியூட்டனில் கிலோ டன்ஸ்லேருந்து ஒரு அறுபது கிலோ டன்ஸ் வரைக்கும் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அது வந்து த்ரீ வாரட் கான்ஃபிகரேஷனில். ஆனால் சென்டரில் பார்க்குறப்ப அந்த பஸ்ஸில் எட்டு வாரடை பொருத்த முடியும். ப்ளஸ் அதில் வந்து எம்ஐஆர்வி டெக்னாலஜி அப்படின்ற ஒரு சின்ன ஃப்ளெக்ஸும் இருக்குது. ஸோ அந்த கான்செப்ட் படி தியரி படி பார்த்தோமையானால் எட்டு வாரட் நம்ம பொருத்தணும்னா அந்த எட்டு வாரடும் சின்ன சின்னதாக இருக்கும். ஸோ ஈல்டு கம்மியாக இருக்கும். ஒரு பன்னெண்டு கிலோ கிலோ டன்ஸ் இருக்கக்கூடிய ஈல்டை ப்ரொடியூஸ் பண்ணுற நியூக்ளியர் வெப்பன்ஸை எட்டு வாரட் கான்ஃபிகரேஷனில் நம்மளால் பொருத்த முடியும் அப்படின்ற இன்னொரு தியரியும் இந்த இடத்துல பெருசாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ எம்ஐஆர்வி கேப்பபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வாரட் அதிகமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மிசைல் வான் பாதுகாப்பு அமைப்புகளை ஈஸியாக பெனிட்ரேட் பண்ணிடும். நம்ம வாரட் எண்ணிக்கையை கூட்ட தான் இன்டர்செப்டார்ஸால் இதை இன்டர்செப்ட் பண்ண முடியாமல் திணற ஆரம்பிக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இருக்கிற வாரடோட சேர்த்து டீகாய்ஸே நம்ம ஆட் பண்ணணும். அதாவது போலியாக வாரட் மாதிரி இருக்கிற பொருட்கள் இது வந்து இன்டர்செப்டார்ஸோட கவனத்தை திசை திருப்பி உண்மையான வாரடை வந்து சேஃபாக பெனிட்ரேட் பண்ண வச்சிரும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஏவுகணையை உருவாக்கணும் அப்படின்னா வாரட் கெப்பாசிட்டி வந்து அங்கே அதிகமாக இருக்கணும். மூணு வாரட் வந்து ஈவன் தோ அது எம்ஐஆர்வி தொழில்நுட்பம் தான் அப்படின்னு நம்ம சொன்னாலும் மூணு வாரட் தான் உலகத்திலேயே பெஸ்ட் மிசைல் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ரஷ்யன்ஸையோ இல்லை அமெரிக்கன்ஸோட ட்ரைடன் சிஸ்டம்ஸையோ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எட்டுலேருந்து பதிமூணு வாரடை அவங்களால ஒரு ஏவுகணையில் பொருத்த முடியும். இந்த பதிமூணு வாரட்டுக்கும் சின்ன சின்ன டீகாய்ஸையும் அவங்க அதில் பொருத்தி வச்சுருப்பாங்க. ஸோ இதை ஒரு நாட்டுக்கு எதிராக அனுப்பணுமானால் இன்டர்செப்டார்ஸ் ஒரு ஏவுகணை அடிக்கிறதுக்காண்டி பதிமூணுலேருந்து பதினாலு இன்டர்செப்டார்ஸை அனுப்ப வேண்டியது இருக்கும். ஏன்னா ஒரு ஏவுகணையில் மொத்தம் பதிமூணு வாரட் இருக்குது.
அப்போ அதிலே பதிமூணு இன்டர்செப்டார்ஸ் இருக்குது. இது கூடவே சேர்த்து இந்த வாரடை கூட வர டீகாய்ஸை அது ஃபில்டர் பண்ணி ஆகணும். இப்படி ஏகப்பட்ட சிக்கலை நம்ம ஏற்படுத்தணும்னா தான் நம்மளோட வாரட்ஸ் வந்து எதிரியோட ஏர்ஸ்பேஸுக்குள்ளே பெனிட்ரேட் பண்ணும். ப்ரொவைடட் எதிரி வந்து one of the best air defence systems வச்சுருக்காங்க அப்படின்றப்ப. அதாவது சாதாரணமாக ஒரு பலிஸ்டிக் ஏவுகணையை இன்டர்செப்ட் பண்ணணும்னாலே தலை சிறந்த ஆயுதங்கள் அந்த நாட்டுக்கிட்ட இருக்கணும். ரொம்ப ஹெவியான இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது அந்த இடத்துல தேவைப்படுது. உங்களுக்கு பலிஸ்டிக் மிசைலை ட்ராக் பண்ணுறதுக்கு தேவையான பவர்ஃபுல்லான ரேடார் சிஸ்டம்ஸ் வேணும், சேட்டலைட் சிஸ்டம்ஸ் வேணும். அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு பலிஸ்டிக் மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ணுற மாதிரி எக்ஸோ அட்மா அட்மாஸ்பியர்லேயோ இல்லை எண்டோ அட்மாஸ்பியர்லேயோ தேவைப்படும். டிடெக்ஷன் பலிஸ்டிக் மிசைல் ஒன்று உங்களுக்கு எதிராக ஏவப்படுது அப்படின்றத நீங்கள் பார்க்கணும்னாலே பலாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி ரேடார் சிஸ்டம்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கொண்டு வந்து வைக்கணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா தான் ஒரு சாதாரண பலிஸ்டிக் ஏவுகணை, இப்போ ஈரான் பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகளை கூட உங்களால் இன்டர்செப்ட் பண்ண முடியும் இன் தியரி. ஸோ வெறும் மூணு வார்ஹெட்டை வச்சுக்கிட்டு நம்மளால் world's best air defence systems வச்சுருக்க கண்ட்ரீஸுக்கு எதிராக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்ட்ரைக்கை பண்ணிட முடியாது. ஸோ மேபி இது ஒரு டெக்னாலஜி டெமான்ஸ்ட்ரேட்டடாக இருந்து இதற்கடுத்து சென்டர் பொசிஷனில் இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பமான, அதாவது ஒரே ஏவுகணையில் எட்டு வாரடை பொறுத்துகிற பிளானை இந்தியாவோட டிஆர்டிஓ விஞ்ஞானிகள் எடுத்து நடத்திக்கிட்டு இருப்பாங்க அப்படின்றது தான் என்னோட ஃபைனல் கன்க்ளூஷன். நம்ம எப்படி நீர்மூழ்கி கப்பலில் ஒரு சிறிய நீர்மூழ்கி கப்பலை கட்டி அதில் நாலே நாலு பலிஸ்டிக் ஏவுகணையை வச்சு அதை நம்மளோட இந்திய கடற்படையை பயன்படுத்த வச்சு அதற்கப்புறமா பெருசு பெருசாக கடல் அசுரர்களை கட்டுறோமோ, அதே மாதிரி யூகேல பல வருடங்களுக்கு முன்னாடி உருவான ஒரு டியூவல் வார்ஹெட் சிஸ்டம், அந்த சிஸ்டம் மாதிரியே இது ஒரு த்ரீ வார்ஹெட் சிஸ்டமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதை சக்ஸஸ்ஃபுல்லாக சோதிச்சு இதிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல் மற்றும் டேட்டாஸை கேதர் பண்ணி இதற்கப்புறமா ஒரே ஏவுகணையில் எட்டு வாரடை பொறுத்துற மாதிரி வேலையில் இறங்குவாங்க அப்படின்றது தான் என்னோட கன்க்ளூஷனாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.